ஹலோ மக்களே, அது என்னவோ தெரியல, எனக்கு இந்த முட்டை குழம்பு முட்டை கிரேவிலாம் ரொம்பவே பிடிக்குங்க. நான் எத்தனை தடவை ட்ரை பண்ணாலும் எங்கள் அம்மா வைக்கிற டேஸ்ட் வரவே வராது. அதே மசாலாவை அரைச்சி ஊற்றி பண்ணாலும் அவங்க செய்கிறப்ப அதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம எங்கள் அம்மா ஸ்டைலில் ஒரு முட்டை வறுவல் வந்து செய்யலாம். சுட சுட ரசம் சாதம் கூட இந்த முட்டை வறுவல் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் இது ஒரு அல்டிமேட் காம்போ. கண்டிப்பாக இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். அம்மா ஸ்டைல் முட்டை வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதுக்கு நான் ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். நம்ம இப்போ செய்ய போகிறது ஒரு மூணு பேருக்கு கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தகுந்த அளவுக்கு முட்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த முட்டைக்கு தேவையான உப்பு, பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப ஜாஸ்தியான பெப்பர் தூள் வந்து சேர்க்க தேவையில்ல. நம்ம மசாலாவில் சேர்க்க போகிறதுனால இந்த முட்டைக்கு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு மட்டும் உப்பும் பெப்பர் தூளும் சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு தோசைக்கல்லில் ஆம்லெட் மாதிரி ஊற்றிக்க போகிறோம். கொஞ்சம் கனமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இப்போ வந்து நாலு முட்டை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நிறைய பேருக்கு எடுக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஆம்லெட் வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் கனமாக இருக்கணும். இப்போ நம்ம வீடியோவில் காட்டுற அளவுக்கு கனமாக இருந்தால் போதும். ரொம்ப கனமாக இருந்தாலும் உங்களுக்கு மசாலா வந்து இறங்காது. இப்போ நம்ம எடுத்த எல்லாத்தையுமே ஒரே ஆம்லெட்டாக நான் வந்து போட்டுட போகிறேன். நம்மளுடைய முட்டையை வந்து தோசைக்கல்லில் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கமே வேக வைக்க போகிறோம். ரொம்ப ஜாஸ்தியாக நீங்கள் வந்து இதை வேக வச்சிடக்கூடாது. கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஃப்ளஃபினஸ் வந்து இருக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சு எடுங்க. அதுக்கு மேலே, அதாவது கொஞ்சம் அந்த ப்ரௌன் கலர் ஸ்பாட்ஸ் வந்து வரக்கூடாது. நிறைய அந்த ப்ரௌன் கலர் ஸ்பாட்ஸ் வந்து வந்துருச்சுன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆகிடும். ஓவர் குக் வந்து பண்ணிடாதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. பாருங்கள், நம்ம கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. பாருங்கள், ரொம்ப ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்துருச்சுன்னா உங்களுக்கு கட் பண்ண முடியாது. இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எடுத்துகிட்டு கூட தனியாக கட் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம் தான். நான் இப்போ உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறதுக்காக கட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சு கட் பண்ணிவிட்டு இந்த தோசைக்கல்லே அப்படியே வந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் இப்போ தோசைக்கல்லே வச்சு கட் பண்ணிட்டேன். நீங்கள் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற அளவுக்கு கனம் இருந்தால் போதும். ரொம்ப கனமாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த வறுவல் வந்து டேஸ்டியாக இருக்காது. கட் பண்ணி தோசைக்கல்லேருந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. நம்மளுடைய முட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த வறுவலுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஸ்லைசஸாக வந்து கட் பண்ணக்கூடாது, நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். இன்றைக்கி நான் வந்து மண் சட்டியில் தான் வந்து செய்ய போகிறேன். நீங்கள் வானலில் கூட செஞ்சுக்கலாம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். மண் சட்டியில் செய்கிறப்ப சூடு வந்து நல்லாவே தாங்கும். எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்க போகிறோம். சோம்பு பிடிக்காதுன்னா நீங்கள் சோம்பு வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் சோம்பு சேர்க்குறப்போ உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். சோம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. ஸ்லைசஸாக இருக்க வெங்காயம் வந்து வேண்டாம்.
வெங்காயம் இந்த எண்ணெயில் நல்லா சுருள வதங்கணும். இந்த வெங்காயம் எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வறுவல் வந்து டேஸ்டியாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்குனிங்கன்னா நம்ம இவ்வளோ பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுக்கு சீக்கிரமாக நல்லா சுருளை வந்து வதங்கிடும். ஏ வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா தான் இதில் நீங்கள் வந்து மசாலா சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சேர்த்துறாதீங்க. இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நிறையா நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை இலைகள் ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்க தேவையில்ல. இஞ்சி பூண்டு விழுதியுமே ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், ஒரு வேளை நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த உடனே அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு தண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அடி பிடிக்கிறது வந்து இருக்காது. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறமா இதில் மசாலா வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த முட்டை மசாலாவுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம முட்டையில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறதுனால இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க. தூள் உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன், அதுக்கு மேலே வந்து சேர்க்க தேவையில்ல. குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயில் இந்த மசாலா எல்லாம் வதங்குறப்ப டேஸ்ட் அதே மாதிரி கலருமே உங்களுக்கு வந்து சூப்பராக கிடைக்கும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் பெப்பருமே சேர்க்க போகிறதுனால குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். நல்லா சுருளை வதங்கணுங்க. இந்த வெங்காயம் நம்ம எவ்வளோ போட்டோம் எந்த அளவுக்கு கம்மியாயிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த மசாலாவை சுருளை வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நம்ம மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். கால் டம்ளருக்கும் கம்மியான தண்ணி சேருங்க, ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. இந்த வெங்காயம் முழுகிற அளவுக்கு மட்டும்தான் இருக்கணும், அதுக்கு மேலே ஜாஸ்தியாக தண்ணி வந்து சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா இந்த மசாலாவோட டேஸ்ட்டே வந்து உங்களுக்கு போயிடும். இப்போ தண்ணி வந்து சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். நம்ம எண்ணெயில் எல்லாமே வதக்கிட்டதுனால ரொம்ப நேரம் வந்து எடுத்துக்காது. தண்ணி சூடேறி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் தான் எடுக்கும். மண் சட்டியில் செய்கிறதுனால சீக்கிரமாகவே வந்து குக் ஆகிடும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்மளோட முட்டையை வந்து சேர்க்கணும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முட்டையை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. அப்புறமா போட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டையில் வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆகாமல் அங்கங்கே உப்பு வந்து கரிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. அதனால நான் முட்டையை வந்து சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னது எதுக்காகனா, இப்போ நீங்கள் முட்டையை சேர்க்குறப்ப நம்ம முட்டை வந்து தண்ணி எல்லாமே உறிஞ்சிட்டு வறுவல் மாதிரி வராது, கொஞ்சம் சொத சொதன்னு ஆகிடும். அதனால் தண்ணி ரொம்ப கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டை எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமுக்கு ஸ்டவ்வை வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா பரட்டி விட்டிங்கன்னா அந்த முட்டை வந்து இருக்கிற கொஞ்சம் தண்ணியை வந்து உறிஞ்சிட்டு நல்லா வறுவல் மாதிரி ஆகிடும். இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூன் நிறைய மிளகு சீரகத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டுமே ஈக்குவலான அளவு எடுத்து அரைச்சிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்குறப்ப இன்னுமே வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். மிளகு சீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் இருக்க தண்ணியும் ட்ரை ஆகணும். உங்களுக்கு கொஞ்சம் லிக்விடாக வேணும்னு நினச்சிங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு தடவை பரட்டி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் வறுவல் மாதிரி எடுக்கணுன்றதுனால ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை நல்லா வந்து பரட்டி விட போகிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய முட்டை வந்து அந்த தண்ணி எல்லாமே வந்து உறிஞ்சிருச்சு. இன்னும் நல்லா ட்ரையாக வேணும்னா ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பரட்டி எடுத்திங்கன்னா நல்லா ட்ரையான முட்டை வறுவல் ரெடி ஆகிடும். இந்த முட்டை வறுவலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முட்டை வறுவல் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிக்சர் ஜாரில் ஒரு தடவை பல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி செய்கிறப்ப வெங்காயம் உங்களுக்கு நல்லா பொடியாக நறுக்கின மாதிரி ஆகிடும். கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கைப்பிடி நிறைய பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கோங்க. காம்பு வேண்டாம். இலைகள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான காரசாரமான முட்டை வறுவல் ரெடி ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்ன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.